ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வந்து ஜென்ரலாக வெங்காயம் தக்காளியில் கார சட்னி பண்ணுவோம் இல்லையா, அதனால இன்றைக்கி அது போர் அடிச்சிருச்சு அது சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு புதினா கொத்தமல்லியில் செய்யலான்னு எடுத்திருக்கேன். அதுக்கு நான் கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக ஜீரகம் தாளிச்சிக்கிறேன். இந்த ஜீரகம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணால் தாளிச்சிக்கலாம், இல்லைனா விட்டுடலாம். வரமிளகா போட்டுக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு கொத்து கொத்தமல்லி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு. கொத்தமல்லி கொஞ்சம் வதங்கினோடனே புதினாவை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். புதினா புதினா சேர்த்துக்கிறோம். அப்புறம் இது கூட கொஞ்சமாக அந்த திக்காக வரத்துக்காக கொஞ்சமாக பொட்டுக்கடலை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொத்தமல்லி புதினா வந்து அரைச்சா கலர் மாறிடும். அது மாறாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு சிட்டிகை சிட்டிகை தான் போடுறேன். ரெண்டு சிட்டிகை சுகர் சேர்த்துக்கணும். அப்புறம் பெருங்காயம். இதை நல்லா அரைச்சிட்டு வரணும். இதில் நம்ம ஒன்றும் உப்பு சேர்க்கல, உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் இதில் கொஞ்சமாக ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு புளி வச்சேன். அதை உங்கள்கிட்ட நான் காட்ட மறந்துட்டேன். கொஞ்சம் புளி வச்சு அரைச்சிக்கோங்க. இப்போ இதுக்கு கடுகு மட்டும் தாளிச்சிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கொத்தமல்லி புதினா கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னங்கிறத சொல்லுங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.